ட்ரெண்டுனாலும் அது திமுக கூட்டணிக்கு ஃபேவர் தான். அரித்மெட்டிக் கால்குலேஷனும் நமக்கு தான்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.
தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை டெல்லிக்கு போய் இன்னொரு கட்சியிட்ட சரி பண்ண கேட்டால் அதுக்கப்புறம் இவங்க கட்சிக்கு என்ன ஐடியாலஜி தனித்துவம் இருக்கும்? அப்போ அது எப்படிப்பட்ட ஒரு தவறான முகத்திரை அவர் அணிந்திருக்கிறார். இப்போ சொல்லுவதுதான் நிஜம் உள்ள மாதிரி உள்ள ஒரு தோற்றம் இந்த குறுகிய இடைவெளியிலே ஏற்பட்டிருக்கு. நான் பேசுனதை 100% அவர் அண்ணாமலை கூட ஒத்துக்கிடுவார் நான் நம்புவேன். அதிமுக என்பது தன்னுடைய தனித்துவத்தை இழந்திருக்கிறது. It has lost it அந்த யூனிக்னஸ்.
வருகின்ற 2026 தேர்தலில் வந்து அதிமுக ஆட்சி அமைக்கும் என்று ஒரு வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. இது குறித்து உங்கள் பார்வை சார்?
நீங்கள் வந்து பாலிட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த அரித்மெட்டிக் கால்குலேஷன்ஸ், அதாவது இவ்வளோ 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 இருக்குது, இதை கணக்கு கூட்டி பார்க்குறது ஒன்று. இன்னொன்று ஒரு பொலிட்டிக்கல் ட்ரெண்டு. இதில் ரெண்டுமே வேலை செய்யும். சில நேரத்தில் அது வேலை செய்யும், சில நேரம் இது வேலை செய்யும். இப்போ நீங்கள் இது ரெண்டையும் வச்சு பார்த்தோன்னா, இப்போ டிஎம்கேனுடைய சாலிட் பேஸ் அரித்மெட்டிக்கில் பார்த்தோன்னா திமுக எங்களோட இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் இணைந்தது வந்து அந்த அரித்மெட்டிக்லேயும் நாங்கள் வந்து மேட்ச் ஆகும். ரெண்டாவது ட்ரெண்டை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஒரு ஃபேவரான ட்ரெண்டு. ஏன்னா ரெண்டு விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஒன்று, நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டமைப்புகள், தமிழ்நாடு பல்வேறு சமூக பொருளாதார காரணிகளில் சோஷியோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸில் நம்ம இந்தியாவிலே நம்ம உயர்ந்து நிற்கிது. இப்போ இது வந்து நம்முடைய பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட். நெகட்டிவ் அவங்க சொல்ல மாதிரி கொஞ்சம் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குமானா இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எதிரணியில் இருக்கக்கூடிய பாஜகவினுடைய ஆன்டி இன்கம்பன்சி வந்து சாதாரணமானதல்ல, மிகப்பெரிய அளவில் இருக்குது. அவங்க எப்படி மொழி விஷயத்தில் என்ன நடந்துக்கிட்டாங்க, அதிகார பரவலாக்கல் எப்படி நடந்து கொள்கிறார்கள், பொருளாதாரம் நமக்கு தருவதில் எவ்வளோ சிக்கல்களை ஏற்படுத்துகின்றார்கள், பொதுத்துறை நிறுவனங்களை எப்படி காலி பண்ணாங்க, இப்படி அடுக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு பாஜகவினுடைய வக்கிர முகத்தை இன்றைக்கி மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது ரெண்டையும் வச்சு தான் நான் சொல்ல, ட்ரெண்டுனாலும் அது திமுக கூட்டணிக்கு ஃபேவர் தான், அரித்மெட்டிக் கால்குலேஷனும் நமக்கு தான். அதிலிருந்து உட்டோப்பியன் தாட்டு, அவர் அங்கேருந்து இங்கே வந்துடுவார், கடைசி நேரத்தில் இவர் எங்கே கூட சேருவார், இதெல்லாம் வந்து ஒரு மியர் ஒரு ஒரு அவங்களுடைய எதிர்பார்ப்பு தான். அது நடக்கணும்னு தேவையில்லை. நம்ம பொலிட்டிக்கலி ஸ்ட்ராங். இந்த ட்ரெண்டு நமக்கு ஃபேவராக இருக்கனால அவங்க யார் சேர்ந்தாலும் அந்த கால்குலேஷன்ஸ் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகாது, திமுக ஜெயிக்கும்.
தொடர்ந்து பாஜக கூட கூட்டணி இனிமேல் கிடையாது அப்படின்னு அதிமுக சொல்லி வந்தாங்க. இந்த சூழ்நிலையில வந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ நீங்கள் வந்து ஏடிஎம்கே பொறுத்தவரையில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவங்களுடைய பேச்சை மாற்றுவது வந்து அவங்களுடைய பழக்கமான ஒன்று தான். இது ஒன்றும் புதுசு இல்லை. இப்போ அவங்க வந்து நாங்கள் பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு சொன்னாங்க. யாராக நம்புகிறாங்களா? யாரும் நம்பலை. ஏன்னா அவங்க இப்படி தான் போய் நிற்பாங்க என்பது தெரியும் அவங்களுடைய லேண்டிங் ஸ்கீம். ஸோ அவங்க அதில் சொன்னதில் ஒன்றும் சீரியஸாக பார்க்க இல்லை. அவங்க வந்து ஒரு தன்னிச்சையான முடிவெடுக்கக்கூடிய தைரியத்திலேயே இப்போ அவங்க இல்லை. அவங்கள வந்து ஒரு தன்னிச்சையான முடிவு எடுக்கணும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கட்சி தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்தை டெல்லிக்கு போய் இன்னொரு கட்சியிட்ட சரி பண்ண கேட்டால் அதுக்கப்புறம் இவங்க கட்சிக்கு என்ன ஐடியாலஜி தனித்துவம் இருக்கும்? ஸோ அதிமுக என்பது தன்னுடைய தனித்துவத்தை இழந்திருக்கிறது. It has lost it அந்த யூனிக்னஸ். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து they are depend on BJP. BJP சார்ந்து இருக்கக்கூடிய சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டு நீண்ட காலம் ஆகிவிட்டது.
பாஜக புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றிருக்கிறார். பொறுப்பேற்ற பின்பு தொடர்ந்து அவர் மீது விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அது என்ன காரணம் சார்?
சார், விமர்சனம் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து நீ பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்லுவது வந்து ஏற்புடையதல்ல. அவர் காஸ்டிஸ்டாக பேசுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு பல சமூகங்கள் வாழக்கூடிய நாடு. இந்த காஸ்ட்டை உருவாக்குனதே அவர் இப்போ இருக்கக்கூடிய கட்சியினுடைய சித்தாந்தம் தான். ஆர்எஸ்எஸ் இன்றைக்கி பேசி வருகின்ற சித்தாந்தம் தான் இந்த ஜாதியத்தை கொண்டு வந்தது. இப்போ அவங்க பேசுகின்ற காஸ்ட் ப்ரைடு, அதை தான் அவர் ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. ஒரு ஜாதி வந்து உயர்ந்தது என்று பேசுவது, அது எந்த ஜாதியாக இருக்கட்டும், இந்த அசர்ஷன் ஆஃப் காஸ்ட் ப்ரைடுன்னு சொல்லுவோம். இது வந்து என்னுடைய ஜாதி தான் பெருசு அப்படிலாம் பேசுறது வந்து ஒரு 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 மட்டமான அரசியல். அது ஒரு நேர்மையான அரசியல் அல்ல. அது வந்து பாஜகவினுடைய அல்லது பாசிஸ்ட் அமைப்புகளுடைய அந்த ஜாதிய கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திற்கு துணை நிற்கக்கூடிய ஒரு செயல். அதே பண்ணி இங்கே இருக்கக்கூடிய மாதிரி நீ பாகிஸ்தான் போன்னு சொல்ல வந்து அர்த்தமே இல்லை. அப்படி பேசக்கூடாது. இதை ஏன்னா வந்து சொன்னேன்னா, அவரை பொறுத்தவரை அவர் எல்லோருக்குமானவர் போன்ற ஒரு தோற்றத்தை நீண்ட காலமாக ஏற்படுத்தி வரக்கூடியவர். அவர் சாஃப்டாக பேசுவார், அவர் யாரையும் பகைக்க மாட்டார், அவர் வந்து எல்லாரையும் இன்க்ளூசிவ். அப்போ அது எப்படிப்பட்ட ஒரு தவறான முகத்திரை அவர் அணிந்திருக்கிறார். இப்போ சொல்லுவதுதான் நிஜம் உள்ள மாதிரி உள்ள ஒரு தோற்றம் இந்த குறுகிய இடைவெளியிலே ஏற்பட்டிருக்கு. அதைத்தான் நான் சுட்டி காட்டியிருக்கேன்.
கடந்த சில நாட்களுக்கு முன்பு அண்ணாமலை ஒரு சில வார்த்தைகளை பேசியிருந்தார். நான் இப்போது நிம்மதியாக இருக்கிறேன், புத்தகம் படிக்க தொடங்கியிருக்கேன், விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சில வார்த்தைகளை பேசியிருந்தார். நீங்கள் அதுக்கு ஒரு சில ட்விட்டர்லாம் பண்ணியிருந்தீங்க. எப்படின்னா, ஒரு ஆடு மேய்ப்பவரை வந்து ஐபிஎஸ் ஆக்கக்கூடியது திராவிடம், சில வார்த்தைகள்லாம் பேசியிருந்தீங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
தம்பி, இதில் வந்து ஒன்றுமே இல்லை. நான் வந்து ஃபேக்டாக பேசியிருக்கேன். நான் பேசுனதை 100% அவர் அண்ணாமலை கூட ஒத்துக்கிடுவார் நான் நம்புவேன். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து என்னைக்கு திராவிட இயக்க அரசியல் இந்த மண்ணில் வந்ததோ அன்னைக்கு தான் இன்றைக்கு சமூகத்தில் தாழ்ந்து இருக்கக்கூடியவங்களை உயர கொண்டு வரணும்னு சொல்லி இடஒதுக்கீடு போன்றவற்றை கொண்டு வந்து வலுவான சில முயற்சிகள் எடுத்ததன் விளைவு தான் இன்றைக்கு வந்து சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், விவசாய பெருங்குடி மக்களுடைய பிள்ளைகள் கூட உயர் பொறுப்புகளை அடையக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த சித்தாந்தம் தான் திராவிட சித்தாந்தம். அதே போன்று அதற்கு நேர் எதிர்மறையான ஒரு பாசிச கோட்பாட்டை கொண்டிருக்கக்கூடிய RSS பாஜக அமைப்புகள் இந்த சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் திட்டமிட்டு பல குறுக்கு வழிகளை கையாண்டு வருகிறார்கள். அதில் ஒன்று தான் என்னது தேசிய கல்விக் கொள்கை, நீட்டு போன்றதெல்லாம். ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி வந்து சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய மக்களை உயர்வு கொண்டு வரணும்னு எண்ணுகிறதோ, அதற்கு நேர் எதிர்மறையான கருத்தை கொண்ட பாஜக உயர இருக்கக்கூடிய ஆட்களையும் கீழே கொண்டு போகணும்னு நினைக்கிது. அது நான் சொன்னது வந்து தன்னவர் விமர்சனமே அல்ல, அது வந்து ஒரு சித்தாந்த ரீதியான காரியம். ஒரு ஐடியாலஜி தான். ரெண்டு ஐடியாலஜிக்கு ஒரு கம்பேரிசன் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ஐடியாலஜி நீங்கள் ஃபாசிஸ்ட் ஐடியாலஜி அல்லது பிஜேபி RSS ideology, Dravidian ideology, ரெண்டு விதம் ரெண்டு எதிர்மறையானது என்பதற்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இந்த சமூகம் நல்லா வந்துடும்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.